அதான் இதுலேருந்து என்ன தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ நாங்கள் 8 மணிக்கு ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணோம். அதே ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன் டைம் ஒரு ஒரு ஆர்டராக வந்து அதை பிக் பண்ணி அதை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு, சில இடத்துல நீண்ட கேப் வரும். அந்த கேப்லாம் நம்ம ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கால் பண்ணி அவனுங்கிட்ட ஃபோன் பண்ணி அதை ஜாலியாக ஒரு ஃபன்னாக பேசிக்கின்னு அப்படியே போயிட்டு ரிட்டன் ஆர்டர் வரும். அதை பிக் பண்ணி போய் கொடுக்குறது. இதில் டிராஃபிக் ஆகும், மூஞ்சிலாம் டல்லாகி அந்த புகை அடித்து இதெல்லாம் அப்படியே போக போக திடீர்னு மழை வேறு வந்துடும். நான் அந்த மழையிலையும் ஆர்டர் வந்துடும். அந்த ஆர்டர் எடுத்துன்னு போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஆர்டர் எடுத்துன்னு போகணும். எடுத்துன்னு போகிற பொருள் நனையாமல் எடுத்துன்னு போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த டிராஃபிக், அந்த மழையிலையும் டிராஃபிக் இருக்கும். அந்த டிராஃபிக்லாம் பூந்து கீந்து எப்படியாவது வந்து இதான் இதான் அதில் இருக்கிற இது. எனக்கு இதில் என்னென்னா ஒரு பெஸ்ட்டு அனுபவம் என்னென்னா, எல்லா ஃபீல்டுமே கஷ்டம்தான். அந்த ஃபீல்டில் இருக்கிறோன்னா அது எல்லாமே கஷ்டம்தான். சும்மா சொல்ல முடியாது இதில் என்ன உனக்கு காசு அப்படின்னு. எல்லாத்துலேயுமே ஹார்ட் ஒர்க் போடணும். நம்ம போடுற ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. அதனால் ஹார்ட் ஒர்க்கு போட்டுன்னே இருப்போம். பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு தான் சேரும். ஓகேவா?